எந்த ஊரு?
Chennai sir.
Chennai. எந்த மாவட்டம்?
Kanchipuram.
மயிலாப்பூரா? பேர் வச்சிருப்பாங்க Saidapet.
Saint Thomas Mount.
ஒரு பாட்டு வருமா? சாய்தாப்பேட் பாட்டு வருவாங்க.
Saint Thomas Mount sir. Saint Thomas Mount.
Saidapet. Okay, சொல்லு, உனக்கு என்ன ப்ராப்ளம்?
Sir, எனக்கு வந்து லோன்லினஸ் ஃபியர் இருந்தது சார் ரொம்ப நாள்.
லோன்லினஸ் ஃபியர், அதாவது எங்கேயுமே ஒண்டியா போக முடியாது. குறைங்க தம்பி,
தனியாக எங்கேயுமே போக முடியாது சார்.
போக முடியாது. யாராவது ஃப்ரெண்ட் கூட போகணும்.
யாராவது ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகணும்.
நைட்டோ டேயோ?
நைட்டோ டேயோ.
டே ஒன்று.
சரி, 24 ஹவர்ஸ் அப்படி தான் இருக்கும்.
சரி, அப்புறம் வேணாம், கண்டுபிடிச்சிக்கோங்க.
நான் எப்பயோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணேன்னா போனால் அப்படி எனக்கு எல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும் சார்.
பஸ்ல கூட போக முடியாது. ஓகே, சரி.
I'm shock.
அப்புறம் எப்போ நம்ம இவங்க ஹீல் பண்ணோம்?
எனக்கு போன ஹீலிங்கில் வந்துட்டு நான் திருவான்மியூரில் நீங்கள் வந்தது.
திருவண்ணாமலையில் வந்து அவரை ஹீல் பண்ணணும். ரைட்டா? அது ஒரு 8 மாதம் இருந்ததா ஹீல்?
இருக்கேன் சார், ஒரு 3-4 மாதம் இருக்கேன்.
ஓகே. பண்ண பிறகு
பண்ண பிறகு எனக்கு சாவர் வந்து தனியாக நீ போக சொல்கிறாரு. நாங்கள் ஒரு பக்கத்துலேயே போய் சுற்றி ரவுண்டு பார்த்தேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு நானே காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எழுந்துச்சு, தூங்க முடியல நைட்டு ஹீல் பண்ண உடனே. காலையில் 6 மணிக்கு எழுந்துச்சு நானே ஒரு பெரிய வாக் ஒரு 1 கிலோமீட்டர் தனியாக போயிட்டேன். செல்ஃபோன் எடுத்துகிட்டு அன்றைக்கி மட்டும் ஸ்டார்டிங்கில் செல்ஃபோன் மட்டும் எடுத்துகிட்டு போனேன். யூஸ்வலாக நான் வந்துட்டு வண்டி இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டேன். எங்கே போனாலும் வண்டியில் போவேன், பஸ்ஸில் போனால் கூட தனியாக போக மாட்டேன், கூப்பிட்டு தான் போவேன். அன்றைக்கி ஒரு நாள் 1 கிலோமீட்டர் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது ஜாலியாக நடந்து போகிறேன். எப்படின்னா இங்கேருந்து அந்த சவுத் வரைக்கும் நான் நடந்து போக முடியாது, மூச்சு வாங்கும், மூச்சு வாங்கும், பயம், மூச்சு அப்படியே சோக் ஆகிடும்.
பாருங்க சார், பயம்.
உடனே எனக்கு வந்து என்ன பண்ணும், அப்படி ஒரு சின்ன குழந்தை மாதிரி அழுகணும், அப்படியே மனசுக்குள்ள அழுகு, வெளியே தெரியாது நமக்கு. என்னை பார்த்தா கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய ஹீலிங் போயிருக்கேன் நான். எல்லாம் சொல்லுவாங்க, உன்னை பார்த்து இது மாதிரி தெரிலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்குள்ளே இருக்கிறது நான் சிவா சார்ட்ட சொன்னேன். அவர் வந்து எனக்கு ஹீல் பண்ணும்போது அவர் ஹீல் பண்ணிட்ட பிறகு நான் போகும்போது எனக்கு அந்த அந்த ஒரு மேஜிக் மாதிரி இருந்துச்சு. எப்படி இப்படி நடக்கும், நான் அப்படியே இப்போ ரொம்ப ஃப்ரீயாக நடக்கிறேன் இப்போ கூட. சரி, லாஸ்ட் டைம் நான் என்ன பண்ணேன், 2 நாள் முன்னாடி சாரை பார்க்குறதுக்கு நான் பஸ்ஸில் போன தனியாக போனதே இல்லை. என்ன பண்ணேன், 80 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம் சாரை போய் பார்க்குறதுக்கு. நான் பஸ் ஏறிட்டு ஃபோன் பண்ணேன், மேடம்கிட்ட ஃபோன் பண்ணேன், ஸ்ரீவிதி மேடம்கிட்ட, ஏறி வாப்பா பார்த்துக்கலான்னாங்க. நான் கண்ணை மூடி ஏறிட்டேன் பஸ்ஸில். போகும்போது ஒரு மறுபடியும் ஒரு இடத்துல போய் சோக்காச்சு, கொஞ்சம் அழுகுற மாதிரி ஆச்சேன். ஆனால் 80 கிலோமீட்டர் அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டேன். ஒன்றுமே இல்லை. மறுபடியும் நான் டிவைன் ஃபயர் சொல்லிட்டே போயிட்டேன், ஒன்றுமே ஆகலை. அங்கே போய் இறங்கிட்டு ஜாலியாக போயிட்டேன். இது ஒரு மிராக்கிள் மாதிரி இருக்கு எனக்கு. இது வந்து ஆக்சுவலாக எனக்கு மிராக்கல்.
அவருக்கு இருக்கு. இல்ல சார், கஷ்டப்படாம தெரியாது.
ஏன்னா
அதனால தான் சொல்கிறேன்.
இவருக்கு உங்களே சார் இருட்டு
அது இருட்டு சார், ஒரு பொருளாம் கூட போக முடியறதில்ல இருட்டில், தனியாக போக முடியறதில்ல.
இருட்டுல
அப்புறம் ஒரு பிறவி,
சில பேர் சார் சின்ன பிள்ளை பயப்படுவாங்க, கிட்ட போகாத, இருட்டு இருட்டு போகாத போகாத, அந்த பயம் நமக்கு இருக்கும்.
அது முதல்ல சொல்லி சொல்லி பிறவியில் சொல்லி சொல்லி அறிவு தெரிஞ்சது சொல்ல சொல்லி
ஆமா, சின்ன பிள்ளை கிட்ட போகாத, அங்க இருட்டு என்ன இருக்கும், பூதம் இருக்கும், பூச்சி இருக்கும், பயம் வந்து பயம் வந்து எல்லாமே போட்டு அந்த சின்ன அந்த பயம் உள்ளுக்கு வந்து அதை எரேஸ் பண்ணும்.
அந்த ஆன்மா பயம், தேவையில்லாத பயம்,
அதை எரேஸ் பண்ணதான் நம்மளுக்கு வரும். அதெல்லாம் எல்லாம் உள்ளுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட், கான்ஷியஸ் மைண்ட்ல வந்து சின்ன பிள்ளையா பதிஞ்சு பதிஞ்சு வச்சு வச்சு அப்படியே உட்காந்துப்பாங்க எல்லாம்.
ஆன்மா கதைகளாக கேட்டு கேட்டு அது அதை சிறுசிலிருந்து கேட்டு கேட்டு அதுவும் பயம்.
ஆன்ம கதை,
அது ஒரு
ஆன்மா இருட்டுல வந்து பகல வராது, நைட்டு தான் அந்த கதை சொல்லுவாங்க.
நைட்டு தான் பகல் எங்கே வேணால் போய்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஆமா, okay sir, thank you very much.
thank you sir. இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் சார்.
Thank you.
2013லேருந்து இதை நான் வந்துட்டு நான் சஃபர் பண்ணிட்டு வரேன். 2013லேருந்து 7, 8, 9 வருஷமாச்சு.
2013லேருந்து
9 வருஷம் என் ப்ராக்ரஸே போச்சு என் லைஃப்பில். என் லைஃப்பில் வந்து நான் முன்னேறி மேலே போகிற டைமில் இது அப்படியே எனக்கு புல் பண்ணிச்சு கீழே. இதுக்கப்புறம் சார் ஹீல் பண்ண போது எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ட் வந்திருக்கு. இப்போ நான் மறுபடியும் நான் மேலே போயிடுவேன், அந்த டிப்லேருந்து மேலே கிராஃப் வந்து மேலே போவேன் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தார் sir. Thank you sir, thank you pvh, thank you pvh.
எனக்கு அதே மாதிரி ஒரு தைரியம். இப்போ அந்த இருட்டு, அந்த ஆன்மா பயம் ரொம்ப நாளாக இருக்குது.
அதை செய்வோம். போங்க
வரப்படுது. சத்து தான்.
போய் உட்காரியா.